சென்னை நாட்டுக்கோழி வளர்ப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
வணக்கம். சென்னை நாட்டுக்கோழி வளர்ப்பு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா கோழியோட முட்டை. அதாவது முதல் நாள்லேருந்து இருபத்தி ஓரு இருபத்தி ஒரு நாள் பயணத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ முதல் முதல்ல நம்ம ஒரு கோழியை வந்து அடை வைக்க போகிறோம் அப்படின்னா அந்த அடையில் வைக்கிற முட்டை, அந்த முட்டை முதல்ல கரெக்டாக கரு இருக்க முட்டையா அப்படின்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள். அதை செக் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் ஒரு இருட்டு ரூமில் டார்ச் யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா மொபைலில் இருக்க டார்ச் யூஸ் பண்ணலாம். அதை நீங்கள் அந்த டார்ச்சை மேலே வச்சு பார்க்கும்போது உள்ள மேலே வந்து மேல் பகுதியில் அந்த அந்த கரு நிற்கிறது வந்து நல்லா தெரியும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த முட்டையை அடையில வைங்க. அது நல்லா குஞ்சு பொறு குஞ்சு பொரிக்கும் திறன் உள்ளது. ஸோ இந்த இருபத்தி ஒரு நாளில் என்னென்ன நாளில் எது எது வளருது, எல்லாம் நல்லா வளர்ச்சி அடையுது அப்படின்றது தான் நம்ம இந்த டாப்பிக்கில் பார்க்க போகிறோம். இதில் முதல் டே ஒன் டே ஒன்ல பார்த்தீங்கன்னா கோழியோட இந்த நரம்பு நரம்பு வந்து உருவாக ஆரம்பிச்சிடும். அப்புறம் கண், தலை அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஸ்டார்ட் பண்ணும் அந்த ஸ்டேஜில். டே டூவில் வந்து இதய துடிப்பு வந்துடும் கோழிக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோழி குஞ்சுக்கு வந்து இதய துடிப்பு வந்துடும். காது வந்து வளர ஆரம்பிக்கும். டே த்ரீல பார்த்தீங்கன்னா மூக்கு, அதுக்கப்புறம் ரெக்கை, இது வந்து கொஞ்சமாக வளர ஆரம்பிக்கும். டே ஃபோரில் வந்து கண் வந்து நல்லா வளர்ச்சி அடைஞ்சிரும், முழுமையாக வளர்ச்சி அடைஞ்சிரும். டே ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா அந்த கோழி குஞ்சோட இனப்பெருக்க உறுப்பு, அந்த ஃபீமேலாக மெயிலாக நம்ம பார்க்குற அந்த இனப்பெருக்க உறுப்பு வந்து வளர்ச்சி அடைஞ்சிரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா டே சிக்ஸ் டே சிக்ஸ் வந்து அலகு, நம்ம அந்த மூக்குன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த கோழியோட வாய் இருக்கு இல்லைங்களா, அது வந்து வளர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் டே செவனில் பார்த்தீங்கன்னா கால் வந்து கொஞ்சமாக வளர ஆரம்பிக்கும். டே எயிட் வந்து இறகுகள், அதோட அந்த கோழியோட இறகுகள், இந்த ஃபெதர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டே நைனில் வந்து கோழியோட இந்த வாய் பகுதி இருக்குங்களா, அது வந்து கொஞ்சமாக திறந்து மூடும் திறந்து மூடும் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த திறந்து மூடுற அந்த ஆற்றல் வந்து அந்த கோழிக்கு கோழி குஞ்சுக்கு இருக்கும். இப்போ வந்து அந்த டே டென்னில் பார்த்தீங்கன்னா கோழியோட அந்த கரு வந்து நல்லா அட நல்லா வந்து ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். ஸோ வந்து கரெக்டாக இந்த கண்டிப்பாக இந்த கோழி வந்து குஞ்சு பொரியும், இந்த அந்த முட்டை வந்து குஞ்சு பொரியும். அந்த ஸ்டேஜ் வந்து டே டென்னில் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த டே லெவனில் என்னென்ன வளருதுன்னா வால் வந்து அந்த வால், அதாவது வந்து வால் பகுதியில் இருக்க அந்த இறகுகள்னு சொல்லுவாங்க, அந்த ஃபெதர்ஸ் எல்லாம் வந்து நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். டே டுவெல்ல பார்த்தீங்கன்னா கோழியோட நகைப்பகுதி, அந்த நகங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிக்கும். டே தேர்ட்டீன் வந்து அந்த கோ அந்த கோழி குஞ்சோட உடம்பை சுற்றி சின்ன சின்னதாக கொஞ்சம் சின்ன சின்னதாக அந்த ஃபெதர்ஸ் எல்லாம் மூட ஆரம்பிக்கும், கவர்ட் ஆகும் கவர் ஆகும். அதுக்கப்புறம் டே ஃபோர்டீனில் வந்து கோழி குஞ்சோட கோழி குஞ்சுக்கு முன்னாடி வந்து அந்த கரு, அந்த கோழி குஞ்சு முன்னாடி வந்து அந்த கரு வந்து நிற்கும், பின்னாடி அந்த கோழி குஞ்சு அப்படி படுத்திருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் டே ஃபிஃப்டீனில் பார்த்தீங்கன்னா இந்த குடல் பகுதி இருக்கு இல்லைங்களா, இந்த துவா அந்த குடல் பகுதி வந்து நல்லா அந்த துவாரம் வழியாக வந்து இழுக்கப்படுற மாதிரி அந்த ஸ்டேஜ் வந்து இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா டே சிக்ஸ்டீன். டே சிக்ஸ்டீனில் வந்து கோழியோட எல்லா ஃபெதர்ஸும் சிக்ஸ்டீனும் சரி செவன்டீனும் சரி அந்த ஃபெதர்ஸ் எல்லாமே வந்து ஃபுல்லாக கவர் ஆயிருக்கும். அந்த எல்லா கோழியோட உடம்புல இருக்க மொத்த ஃபெதர்ஸுமே கோழி வந்து வந்திருக்கும். இப்போ டே எயிட்டீன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா உறுப்புமே வந்து நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். கண்ணு, காது, மூக்கு எல்லாமே நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். டே நைன்டீன்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரு முட்டை இருக்கு இல்லைங்களா, அந்த உடம்புக்குள்ளே இருக்க கரு முட்டை வந்து அந்த கருமுட்டை உடம்புக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக போக ஆரம்பிச்சிடும். கோழியோட இந்த வயிற்று பகுதி மூலியமாக கொஞ்சம் கொஞ்சமாக போக ஆரம்பிக்கும். டே டுவெண்ட்டித் வந்து முட்டை சின்னதாக விரிசல் விடும், சின்னதாக ஒரு சின்ன சின்னதாக விரிசல் விடும். டே டுவெண்ட்டி ஒன் வந்து முட்டையிலேருந்து இந்த கோழி குஞ்சு வந்துடும். இதுதான் வந்து இந்த கோழியோட இருபத்தி ஒரு நாள் பயணம்ங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks.